மற்றவர்கள் பார்க்க நல்ல படிப்பேன்.
மறக்குமோ நெஞ்சம் மாநபியின் சேவைகளை, மனித உள்ளம் படைத்த யாருக்கும் மறக்கத்தான் முடியுமோ? நபியை மறக்கத்தான் முடியுமோ? மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மக்கா நகர் மாந்தரெல்லாம் எங்கள் பெருமானே, மக்கா நகர் மாந்தரெல்லாம் எங்கள் பெருமானே, மதியாமல் விரட்டினரே எங்கள் பெருமானே. தக்க துணை அபூபக்கருடன் எங்கள் பெருமானே, தக்க துணை அபூபக்கருடன் எங்கள் பெருமானே, தாமடைந்தீர் மாமதீனா எங்கள் பெருமானே. பஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே, பஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே, போர் முனையில் பாடுபட்டீர் எங்கள் பெருமானே. சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே, சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே, சன்மார்க்கம் வாழ்வதற்கே எங்கள் பெருமானே. ஏந்தலாய் தனித்திருந்தீர் எங்கள் பெருமானே, ஏந்தலாய் தனித்திருந்தீர் எங்கள் பெருமானே, ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே.
கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கயவர்களை சபிக்கவில்லை எங்கள் பெருமானே. கண்ணியத்தின் சிறப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் சிறப்பிடமே எங்கள் பெருமானே, காசி முஸ்தபா நபியோ எங்கள் பெருமானே. மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே, மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே, மண் குடிசையில் வசித்ததேனோ எங்கள் பெருமானே.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர் ஆகி உங்களோட குரல். இணை வைக்கிற ரேட்ஸ் ஒன்றும் இல்லை, சூப்பர். அதுதான் இங்கே இருக்கிற பிடிச்ச விஷயமே. ஏன்னா இந்த பாவா மாதிரி செய்வானுல்ல கூத்து இல்லாத பொல்லாததெல்லாம் ரசூல்லால இட்டு கட்டி விட்ருவானு. ஆனால் ஒரு வார்த்தையும் இப்போ நான் கேட்ட சரியாக கேட்டதுக்கு எந்த காது கண்டா ஒரு இணை வைக்கிற வார்த்தையும் இல்லை, அடுத்து மிகைப்படுத்தின வார்த்தையும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குது உங்களோட குரலும் நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். எங்கப்பா நீங்கள்?
நாங்கள் மடவலை.
மடவலை கண்டியா?
மாத்தளை.
மாத்திரை என்ன டிஸ்ட்ரிக்ட்?
மாத்தளை மடவலை அப்போ நாங்கள்
ஐயோ, விஸ்வமொழி இருக்கே அந்த ஊர் வடபல.
மடவலை. அவர் இல்லை, அது தென்னங்கும்புரை. அவர் தென்னங்கும்புரை.
குருநாள்
தென்னங்கும்புரை தூரமாக என்ன கொஞ்சம் தூரமாக இல்லை மடவலையிலேருந்து
தென்னங்கும்புற
கண்டிக்கு.
கண்டிக்கு அங்கால போகணும்.
ஓ, மாத்தளை மாத்தளை முன்
மாத்தலையா நீங்கள்? மாத்தலையா?
நாங்கள் மாத்தளை கண்டி.
மாத்தரையா மாத்தலையா? மாத்தளை முன்னுக்கு, மாத்தளை
மாத்தலை கண்டி ரோட்லானே.
ஓ, கண்டி முன்னுக்கே நான் உள்ளேக்கு அடுத்தாப்புல
முன்னுக்கு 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 தானே ஓகே. நான் உள்ள கிடந்தையா?
மாத்தலை அளவுக்கூட குருணை அப்படி அங்கிட்டு போகுது.
அளவு கூட குறனே. ஏன்னா நான் அதுக்குள்ள பைக்கில் வந்திருந்தேன், ஞாபகம் வைக்க உங்களை.
ம்
மலையேறின வைக்கு மொழி.
இன்னும் இருக்கு பாட்டுகள் கசிதார்கள் இருக்கு.
ஆ ஹசிதாக்கள் இருக்கேனே. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட குரல் வளம் அல்லாடுவது நல்லா இருக்குது.
நல்லா
நாங்கள் நினச்சோம் நீங்கள் இந்த பாவா அப்பா தெரியும் என்ன தலைக்கட்டு இல்லை தானே, என்னடா இவனும் இது கேஸுகள் அடிச்சு குடிச்சு போட்டுருவானோ.
இல்லை
அதுதான் அதான் நான் உங்களுக்கு முதல்ல வயசாளிகள் தானே அதான் சொன்னேன் நான் இப்படி.
நான் போயிட்டு
ஓ அல்லாட ஹவர் அல்ஹம்துலில்லாஹ், நல்ல குரல் வளம். யார் கேட்டால் படித்து காட்டுங்க.
ஓ, படித்து காட்டுறோம்.
உங்களோட பேர் என்ன மாதிரியப்பா?
கான் பாப்பா சாக்கல கான் ஃபலீல் கான்.
என்ன கான்? ஃபலீல் கான். சரி சரி.
ஃபலீல் கான் சாக்கல
அல்லா
போயிட்டு வரவாப்பா.
அல்லா.
சரி சரி.
இப்படி இந்த போகிறீங்களா?
ஓப்பா அல்லா.
நான் போயிட்டு வரமாப்பா.
சரி சரி.
அது ஹக்கான விஷயமாப்பா.
இப்படி போங்க.
நான் பள்ளி.
ஓ சரி.
சைக்கிள் பள்ளி முன்னுக்கு பள்ளி.
சரி, அங்கே தொழுவுறதுக்கு தான் போகிற லொகர் சொல்லு.
ம் ம்.
ஆ.
போயிட்டு வரேனே.
ஆ சரி. இல்லை குரல் என்ன செய்வார் அவர்?